தூக்கு இதை முதல்ல.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ம், குஸ்தியா? பத்தியா விட மாட்டேங்கிறா பத்தியா? ஐயோ ஐயோ. ம். சண்டைக்காரிங்க, வம்புக்காரிங்களா? சண்டை போடுறீங்களா? ஆ, இங்கே பாரு. ஐ, இங்கே பாரு. நீ என்ன அங்கே போயிட்டு தனியா சண்டை போடுறானா கருப்பன்? கருப்பன் சண்டை போடுறானாம்மா உன்கிட்ட? ம், கருப்பன் சண்டை போடுறானா? ஹாய் ஒயிட்டு ஒயிட்டு, இங்கே வா, இங்கே வா. ஷேடோ இங்கே வா. ஷேடோ. ம், பார் சண்டைக்கு போகிறத பாரு. ம், சண்டைக்கு போகிறத பாரு. ம், சுச்சோ, அங்கே போ. நீ ஏன் தனியாகவே போகிற? ஏம்மா ஆண்டி தனியாக போகிறீங்க? ஆண்டி தனியாக போகிறீங்க? ஆ, போ. சேரவே மாட்டுது பாரு. அது பாரு என்ன குஸ்தி போடுதுன்னு. என்னப்பா என்ன செல்லம், என்னடி பட்டு? ம், செல்லக்குட்டி. ம், என்னம்மா சவுண்டு? மழை பெய்யுதா? வாங்க வாங்க வாங்க, வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. வேடிக்கை பார்க்குறியா நீ? ஆ, அவங்க சண்டை போட்டுக்கிறத?